இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசு வரி செலுத்தல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 17, இறை சொற்றொடர்கள் 22 முதல் 27 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இந்த வரலாறு மத்தேயுவில் மட்டும் காணப்படுகின்றது. இது ஒரு பொருள் பொதிந்த வரலாறு. பேதுருவிடம் வரிப்பணம் கேட்டு வந்தவர்கள் அரை செக்கல் அல்லது 2 திராக்மா என்றழைக்கப்பட்ட கோவில் வரியை கேட்டு வந்தனர். ஆனால் பேதுருவுக்கும் ஆண்டவருக்கும் இடையே நடந்த உரையாடலோ பேரரசர்கள் தங்கள் ஆதிக்கத்துக்குட்பட்ட நாடுகள் மேல் சுமத்திய அநியாய வரிப்பளு பற்றியது. முடிவில் ஆண்டவர் பேதுருவிடம் செலுத்தும்படி கூறிய வரி எருசலேம் திருக்கோயிலுக்கான வரியை தவிர அரசர் விதிக்கும் அநியாய வரியை அல்ல. இயேசு ரோமை பேரரசின் வரிகள் பற்றி ஒரு புரட்சிகரமான கருத்துடையவராய் இருந்தார். இதனை சொல்ல மத்தேயு ஆலய வரிதண்ட வந்த நிகழ்வை ஒரு மறைபொருள் ஊடகமாக பயன்படுத்துகிறார். இதற்கு ஒரு காரணம் உண்டு. தீவிரவாதிகள் இயக்கம் முதலில் வரி மறுப்பு இயக்கமாக தொடங்கி பின்னர் ஒரு ஆயுதம் தாங்கிய போராளி இயக்கமாக வளர்ந்தது. கிபி 68 ஒரு பெரிய விடுதலை போர் மூண்டது. ஆனால் பேரரசின் அசுர பலத்தால் அந்த விடுதலை போர் நசுக்கப்பட்டு எருசலேம் தீக்கிரையாக்கப்பட்டது. கலிலேய வாலிபர்கள் விரட்டி விரட்டி கொல்லப்பட்டன. அப்போது அகதிகளாக தப்பியோடியவர்களில் பல மத்தேயுவின் சபையில் இருந்தன. எனவே அவர்களுக்கு இயேசுவின் கருத்து சொல்லப்பட வேண்டியது அவசியமாயிற்று. இருப்பினும் அவர்கள் புகலிடம் தேடியிருந்த சிரியாவும் ரோமை ஆட்சிக்குட்பட்டதே. எனவே பேரரசரின் அநீதியான ஆட்சி முறை பற்றிய இயேசுவின் புரட்சிகரமான கருத்துக்களை தம்முடைய சபையாருக்கு மிகுந்த திறமையோடு எடுத்துரைக்கிறார் மத்தேயு. அன்பார்ந்தவர்களே, யூதர்களுக்கு என்று ஒரே ஒரு ஆலயம்தான், அதான் எருசலேம் தேவாலயம். மற்ற நாட்களில் ஜெபிப்பதற்கும் இறைவார்த்தை கேட்பதற்கும் அவர்கள் ஜெபக்கூடங்களை பயன்படுத்தினர். எருசலேம் ஆலயத்தை நிர்வகிப்பதற்கு ஏராளமான பணம் தேவைப்பட்டது. ஏனெனில் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் இளம் செம்மறி ஆடு பலியிடப்பட வேண்டும். பலிப்பொருளுக்கு ஏராளமான மாவும் எண்ணெயும் தேவைப்பட்டது. சாம்பிராணியும் குருக்களுக்கான உடைக்கு செலவு அதிகமாக இருந்தது. இவற்றிற்கெல்லாம் பணம் வேண்டும். இவற்றிற்கெல்லாம் பணம் தேவைப்பட்டதனால் 20 வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் ஒவ்வொருவரும் வருடத்திற்கு ஒரு முறை 2 திராக்மா கோயில் வரியாக செலுத்த வேண்டும். இது 2 நாள் கூலிக்கு இணையான கிரேக்க வெள்ளி நாணயகம். ஒவ்வொரு ஆண்டும் ஆத மாதத்தில், அதாவது மார்ச் மாதம், பாலஸ்தீன நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் கோவில் கட்டுவதற்கென நினைவூட்டு அறிவிப்பு சொல்லப்படும். 15வது நாளில் கோவில் வரி கட்டுவதற்கென ஒவ்வொரு ஊரிலும் அலுவலகங்கள் திறக்கப்படும். 25ஆம் தேதிக்குள் கட்டாதவர்கள் எருசலேம் ஆலயத்திற்கு சென்று நேரடியாக கட்ட வேண்டும். இந்த வரியைத்தான் இயேசுவிடத்திலே கேட்கிறார்கள். இயேசுவும் கொடுக்க சொல்கிறார். காரணம், கடவுளுக்காக கொடுப்பது என்பது எப்போதுமே மிகப்பெரிய ஆசீர்வாதம். நாம் சிறப்பாக கடவுளுக்கு ஒன்றும் கொடுத்துவிட முடியாது. ஏனெனில் நம்மிடம் இருக்கிற அனைத்துமே கடவுளிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்டதுதான். ஆனாலும் கடவுள் கொடுத்தவற்றை நல்ல முறையில் பயன்படுத்தி அதை நாம் கடவுளுக்கு திருப்ப கொடுக்க முடியும். கடவுள் கொடுத்த வாழ்வு என்னும் கொடையை, திறமைகளை, உறவுகளை நல்ல முறையில் பயன்படுத்துவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் சமூக ஒழுங்குகளை நீதியோடு கடைபிடிக்கின்றேனா? எனது வாழ்விலே இறைபணிக்காக துன்பத்தை மகிழ்வோடு ஏற்கின்றேனா? நான் சந்திக்கும் பிரச்சனையை முன்மதியோடு எதிர்கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் சமூக ஒழுங்குகளை நீதியோடு கடைபிடிக்கவும், உமது பணிக்காக துன்பத்தை மகிழ்வோடு ஏற்கவும், நாங்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை முன்மதியோடு எதிர்கொள்ளவும் வரம் தாரும். ஆமீன்.